இப்போது என்னோடு வந்தா என்ன, உப்பாக்கா உண்டாக்கு சென்ற என்ன? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி நிலா. வாங்க வாங்க. நான் இப்பொழுது பாருங்க, நான் இப்பொழுது கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூ மூவாயிரத்து இருநூறு மீட்டர் உயரமான பீடபூமியில இருக்கேன். பாருங்க, செம்மையான காட்சி கண்டிப்பாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேணும் இல்லையா? அப்புறம் எப்பொழுது என்ன இடம் எங்க பாருங்க, என்ன பகலை பலகை பாருங்க. இந்த சீனாவின் என்ன யாக் மாடு ஊர் என்ன என்ன இடத்துல நான் இருக்கிறேன். நான் நிமிஷம் பாருங்க, இங்க இவ்வளவோ என்ன உயரமான இடத்துல ஒரு அருமையான என்ன காப்பியகம். ஓகே, வாங்க என்னுடன் சேர்ந்து வாங்க, உங்களுக்கு காட்டுவேன். என்ன காப்பியகமா பெயர் என்ன தெரிஞ்சதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமா இப்பொழுது காலை உணவு சாப்பிட்டீங்களா? நான் இப்பொழுது சிங்ஹாய் மாநிலத்தின் என்ன தொங்கு மாவட்டத்துல இருக்கேன். பாருங்க, என்ன காப்பியகத்தின் பெயர் உங்களுக்கு காட்டுறேன். யாக் காப்பி. யாக் என்பது என்ன? யாக் ஏன சிங்ஹாய் ஆஹ் இங்குள்ள ஒரு சிறப்பான என்ன பீட பூமியில் உள்ள என்ன சிறப்பு வகையான மாடு. ஆமாங்க, அதன மாடு காப்பி என்ன கூறுறா. பாருங்க, இன்னைக்கு கொஞ்சமா மழை பெய்து வருகிறது. ஆனா பரவாயில்லைங்க, இந்த காப்பியகத்துல என்ன சூடான என்ன காப்பி என்ன டீ குடிக்கலாம். ஓகே, வாங்க உள்ள எப்படியானது. ஓகே, முதல்ல இந்த காப்பியகத்துக்கு நுழைந்து பார்க்கலாம். ரொம்ப அழகான காப்பியகம் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சதா இந்த காப்பியகத்துல ஹாட் ஹாட் சூடா சாப்பிட முடியும். இதுதான் ஹாட் ஹாட்டான உணவுகள் இங்க கூட இருக்கு பாருங்க. ஓகே, சரிங்க, பாருங்க, இங்க உட்கார்ந்து டீ குடிக்கலாம். உங்களுக்கு எது காப்பி பிடிக்கும் என்னுடன் பகிர்ந்து கொடுங்க. வாங்க வெளியே என்ன காட்சி கண்டிப்பாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேணும். பாருங்க, தூரத்துல என்ன ஒரு புகழ்பெற்ற என்ன காட்சி தலம், அதன் பெயர் ஷிதாங்丹霞景区. ஆஹ் இது ஒரு சிறப்பான என்ன நில வடிவம் சொல்லலாம். பாருங்க பாருங்க, எப்படி செம்மையான காட்சி இல்லையா? ஒரு ஃபோர் வியூ உங்களுக்கு காட்டல. இந்த பக்கமும் வாவ், பாருங்க, இந்த மேகங்கள் பார்க்க முடியுமா? செம்ம இல்லையா? மறுபடியும் இங்கே இங்கே ஒரு சின்ன சின்ன பால்கனி கூட இருக்குது பாருங்க. மேலே என்ன ஆஹ் பயணிகள். எனக்கு பின்பக்கத்துல என்ன காட்சி எப்படியானது சூப்பரா இருக்குது இல்லையா? இத்தகைய இந்த காட்சி தளத்துல பயணிக்க நீங்க விரும்புறீங்களா? நான் இருக்கிற என்ன சிங்ஹாய் மாநிலத்தின் தொண்டு மாவட்டத்துல என்ன சிறப்பானது மூன்று சொல்லலாம். முதலா என்ன இங்குள்ள யாக் மாடு, இரண்டாவது இங்குள்ள என்ன சிறப்பான என்ன ஆடு, மூன்றாவது இங்குள்ள என்ன பின்பக்கத்துல என்ன சிறப்பான என்ன காட்சி, என்ன சிறப்பான என்ன நில வடிவம் எப்படியானது. அதனாலேயே இந்த மாடு, ஆடு மற்றும் இந்த சிறப்பான இந்த இயற்கை வளம் ஆகியவற்றை இந்த பயன்படுத்தி இங்கு இந்த சுற்றுலா இந்த பெரிதும் வளர்ந்து இந்த மக்களின் இந்த வருமானம் என்ன அதிகரித்துள்ளது. இது ரொம்ப ரொம்ப சிறந்த வழிமுறையாகும். வா, செம்ம பாருங்க, போ போலியான இந்த பேக்ரவுண்ட் போலவே இருக்குது இல்லையா? எப்படி சுறுசுறுப்பான சின்ன காப்பியகம். உள்ளே உள்ளே கூட இந்த உட்கார்ந்து காப்பி அருந்தலாம். ஆனா நான் இப்ப நுழைய முடியாத உள்ள மக்கள் இருக்கு. மேல காட்சி எப்படி நம்ம காதலாம். தமிழ் நண்பர்கள் ரொம்ப பிடித்திருக்குமா ஒரு ஊழல், சரியா? ஊழல் சொல்லணுமா? தமிழ் பெயர் என்ன என்ன மறைஞ்சிட்டேன், நீங்க சொல்லுங்க. ஹலோ, எங்கே இருக்கிறாய்? ஓகே, என்ன காட்சியுடன் நான் இப்பொழுது சிங்ஹாய் மாநிலத்தின் தொண்டு மாவட்டத்துல இருக்கிறேன். இங்க 石藏丹霞என்னும் சிறப்பு என்ன காட்சி தளம் பாருங்க. இங்குள்ள காட்சி எப்படி? இந்த காட்சி எப்படி சூப்பரா இருக்குது இல்லையா? மேலதிக சுவாரஸ்யமான காட்சி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளல. உங்களோ உங்களோட என் ஆதரவுடன் பின்பக்கத்துல இந்த பேக்ரவுண்ட் செம்ம. இன்னைக்கு நம்மள இன்னைக்கு மழை இருந்து, ஆனால் இந்த வெயிலான நாட்கள இந்த காட்சி எவ்வளவு சூப்பரா நான் இப்பொழுது என்ன எதிர்பார்க்க முடியாது, என்ன யோசிக்க யோசனைக்க முடியாது. இங்கே வாவ், ஐயோ <laughs> வாவ், பாருங்க. வாவ், செம்ம. இங்க வா, நான் என்னோட ஷூ ஆஃப் பண்ணிட்டு வா பாருங்க. இங்க ஆ இந்த மாதிரில முக்கியமான இந்த திபெத் சின்ன மாதிரி பாருங்க. அதனாலயே இந்த கார்பெட் கார்பெட் கம்பளம் சொல்றியா? ஓ வாவ், செம்ம. என்ன ஜன்னல்ல இருந்து என்ன காட்டி மேலும் சூப்பர். என்ன என்ன அழகான காட்சியுடன் உங்களுக்கு வணக்கம் சொல்லல. நான் உங்க தோழி nilani. Bye bye friends.